உலகத்துக்கு முத முதல்ல அந்த மருத்துவத்தை சொல்லி கொடுத்தவன் தமிழையா. சங்ககால நூல்ல ஒரு பாடல் வருது, மீன் தேர் கொட்பின் பணிக்கைய மூழ்கி சிரல் பயத்தன்ன நெடுவல் ஊசி நெடுவசி பறந்த வடுவால் மார்பின். ஒரு நீர்நிலையில சிரல்னு ஒரு பறவை, ஒரு பறவையோட பேர் சிரல் பறவை. அந்த பறவை மீனு நீருக்குள்ள போய் மீனை கொத்தி கொத்தி எடுத்துட்டு வருமா. ஒரு பக்கம் பார்த்தா தண்ணிக்கு மேல நிக்குமா, ரெண்டாவது நொடி பாத்தீங்க அப்படின்னா தண்ணிக்கு கீழே இருக்கக்கூடிய மீனை கொத்தி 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 எடுத்துட்டு வருமா. அது எப்படி இருக்கு அப்படின்னா, நல்ல போர்க்களத்துல வீரனாக இருக்கக்கூடிய ஒரு வீரனுடைய மார்புல ஒரு வாள் பட்டு ஒரு காயமாயிரும் பாத்தீங்களா, அந்த காயத்தை ஊசி மூலமாக தைக்கக்கூடியது போல இந்த மீன் சிரல் பறவையை, சிரல் பறவை என்கின்ற ஒரு பறவை மீனை கொத்தி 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 திங்குது. தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு முன்பு ஆங்கிலேயனுக்கு ஒரு புண்ணை தச்சி காயத்தை சரி பண்ணுவதற்கான தொழில்நுட்பமே தெரியாது. சூச்சிங் டெக்னாலஜியே ஆங்கிலேயனுக்கு தெரியாது. சூச்சிங் டெக்னாலஜியை இந்தியாவிற்கு, உலகத்திற்கு, குறிப்பாக ஆங்கில மருத்துவத்திற்கு காண்பித்தவன் தமிழன். தமிழன் மருத்துவம் படிக்கணுமா படிக்க கூடாதா? இந்த நீட் தேர்வை ரத்து செய்யணுமா ரத்து செய்யக்கூடாதா? திமுக அதிமுக இருந்தா ரத்து செய்ய மாட்டான், நாங்க வந்தா செய்வோம். காரணம் என்ன?